நீலம் பண்பாட்டு மையம் செயல் வீரர் திருவண்ணாமலை ராஜேந்திரன் அவர்களுக்கு ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக சாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கு அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் சாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார். வெங்கடேசன் அவர்களுக்கு. சுப்பிரமணியன் ரேவதி அவர்களின் குழந்தை செல்வங்கள் கபிலன் முகிலன் அவர்களுடைய காதணி விழாவிற்கு நீலம் பண்பாட்டு மையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதய் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. மற்றும் வந்து சுப்பிரமணியன் ரேவதி அவர்களுடைய இந்த காதலி விழாவிற்கு வருகை தந்த ஆசிரியர் பெருமக்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் குழந்தைகள், பெரியோர்கள் அனைவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதய் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். ஜெய் பீம். அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் இப்பொழுது வாழ்த்தி சிறப்புரையாற்றுவார்கள்.
ஜெய்பீம். அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் உறவின் முறையாளர்களுக்கும் சுப்பிரமணியன் ரேவதி இவர்களுடைய அன்பு மகன்கள் இருவருக்கும் காதணி விழா சிறப்பாக நடைபெற்ற இந்த தருணத்தில் இந்த விழாவிலே சிறப்பு அழைப்பாளராக பங்கு பெற்றிருக்கிற அன்புக்குரிய சகோதரன் உதயா அவர்களே, புதுக்கோட்டை மாவட்ட நீலம் பண்பாட்டு மைய பொறுப்பாளர்கள், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என சொல்லி இந்த விழாவிற்கு வருகை தந்தமைக்கு நன்றியை சொல்லி அந்த குழந்தைகள் சிறப்போடு பல பட்டங்களையும் புகழையும் பெற்று வாழ அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
அவங்கள வழி நடத்துறதுக்கு ஆள் கிடையாது. ஒருவேளை பொருளாதார பிரச்சனை இருக்கலாம். அப்ப நாமளே முன்னேறி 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 இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து நின்றுவோம். ஆனா அந்த குழந்தைகளுக்கு இருக்கிற திறமைய யாரும் நம்ம வெளியே கொண்டு வர்றது கிடையாது. அப்ப அந்த வெளியே கொண்டு வரணும்னா அதுக்கு நம்மள மாதிரி அண்ணன் பா ரஞ்சித் அவர்களுடைய துணையோட ஒரு இரவு பாடசாலை நம்ம ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரு 50 குழந்தைகளை ஒவ்வொரு கிராமத்துல நம்ம வந்து பயிற்சி கொடுத்து பயிற்சி கொடுத்து அவங்க மேலோங்கி வரும்போதும் அவங்க டெஃபினட்டா ஒரு பெரிய ஆளா அவங்க வருவாங்க. இதுதான் டாக்டர் அம்பேத்கருடைய கனவு. அவருடைய கனவை வந்து நம்ம செயல்படுத்தாம சும்மா ஒரு போட்டோவை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு கை தட்டிக்கின்னு அது தேவையே கிடையாது. அது தேவைங்களா? அது எத்தனை நாள் என்ன நீங்க கொண்டாடாதீங்கன்றார் பாபா சாஹிப். என்னை நீங்க கடவுளாவே பார்க்காத, என்னை கடவுளாக பார்க்காத, என்னை ஆயுதமாக்கி போராடுன்றாரு பாபா சாஹிப் அம்பேத்கர். அப்ப நம்ம அவர் ஆயுதமா மாத்தணும்ல. நம்ம எப்படி இருக்கிறோம்னா அவர் எனக்கு கடவுள், அவ்வளவுதான். அதுல நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிடுறோம், அமைதியா போயிடுறோம், எந்த வேலையும் செய்யறது இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி இதை நான் முடிக்கிறேன். இன்னைக்கு எல்லாருமே பாபா சாஹிப் அம்பேத்கர் வந்து தேசத்தந்தைன்னு சொல்லுவாங்க, இல்ல இந்தியாவின் அரசு சாசனத்தின் சிற்பின்னு சொல்லுவாங்க, இல்ல நமக்கான புரட்சியாளர் அம்பேத்கர்னு சொல்லுவாங்க, இல்ல பாபா சாஹிப் அம்பேத்கர்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பெயர் வந்ததுக்கு அவர் எவ்வளவு உழைச்சிருப்பாங்கன்னு ஒண்ணு நீங்க நினைச்சு பார்க்கலாம். 1917 லண்டனுக்கு போறாரு ஒரு டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக. ஒரே ஒரு புக் எழுதுறாரு, ஃபர்ஸ்ட் புத்தகம். அது என்ன புத்தகத்தின் பேர்னா இந்தியாவின் சாதிகள், காஸ்ட் இன் இந்தியான்னு ஒரு நூல் எழுதுறாரு. அது வந்து PhD complete பண்ணிட்டு ஒரு தீசஸ் சப்மிட் பண்றாரு. அதை அதுக்கு பிறகுதான் தெரியுது இந்தியாவோட சாதினா என்ன, மதம்னா என்ன, ஏன் பெண்களை வந்து அடிமையா வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாரும் வீட்லயும்ன்றத பாபா சாஹிப் தான் போட்டு உடைச்சாரு, வேற யாருமே உடைக்க கிடையாது. அப்படியேப்பட்ட பாபா சாஹிப் அம்பேத்கர் அன்று பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கரா இருந்தவர் அடுத்து டாக்டர் அம்பேத்கரா உருவாகிறார். அந்த டாக்டர் அம்பேத்கரா உருவாகிற போது யாருமே கொண்டாட கிடையாது தலைவர் பாபா சாஹிப் அம்பேத்கரை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு 1917 யாருமே பாபா சாஹிப் அம்பேத்கர் தலைவர் வந்துட்டாரு, அவர் உட்கார வைங்க, அவரை கொண்டாடுங்க அப்படின்னு யாருமே கொண்டாட கிடையாது. காமனா நம்மள போலதான் அவர் இருக்கிறார். ஒரு அதிகாரியை பார்க்க போறாரு. அந்த அதிகாரி கிட்ட எதுக்கு போறாருன்னா ஒரு பெட்டிஷன் கொடுக்க போறாரு ஐயா. போகும்போது யாரு வந்திருக்கிறாங்கன்னு கேட்கும் போது யாரோ டாக்டர் அம்பேத்கர் வந்திருக்கிறாங்கன்றாங்க. ஒரு 10 நிமிஷம் உட்கார வைங்கன்றாங்க. அப்புறம் வந்து பாபா சாஹிப் வந்து அந்த பூனை அந்த வெளியே இருப்பாங்க பியூனு, அவங்க வந்து கூப்பிடுறாங்க. அந்த பியூன் வந்து உடனே அதிகாரிகிட்ட போய் சொல்லிட்டு சரி கூப்பிடுங்க அப்படின்னு உடனே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறாங்க.
எங்க ஊர்ல வந்து அடிப்படை பிரச்சனை இருக்கு, சாதிய தீண்டாமை பிரச்சனை இருக்கு, அதை சரி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு நான் ஒரு 10 நாள்ல சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அன்னைக்கு அந்த டாக்டர் அம்பேத்கர் உடன் 10 பேர் வர கிடையாது, ஒரே ஒரு ஆள் அன்னைக்கு வந்த மனிதரோட அன்னைக்கு இருந்த அந்த நபர் இன்று பல லட்சம் உயிர்கள் வாழுதுன்னா அது சாதாரண கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு தனி ஒருவரா போனவர் ஒரு ஆபீஸ்க்கு வெறும் டாக்டர் அம்பேத்கரா இருந்தவர். ஆனால் இந்த 2025ல பல ஆயிரம் இயக்கங்கள் அவருடைய பேர்ல உருவாகி இருக்குது, பல கோடி உயிர்கள் வாழுது, பல லட்சத்தின் கோடி தன்மானம் வந்து இங்க வாழப்படுது. தன்மானத்துடன் நம்ம வாழ்றோம், சுயமரியாதையுடன் வாழ்றோம். அது காரணம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய உழைப்பு. அந்த உழைப்புக்கு நாம் என்ன பண்ண போறோம்? அவருடைய உழைப்புக்கு நம்ம என்ன சார் பண்ண போறோம்? அப்படியே ஜாலியா போயிடலாமா? அப்படி கிடையாது. ஏதோ ஒரு பேபேக் சொசைட்டி பண்ணணும்ல. அப்ப இங்க இருக்கிற ஆசிரியர் குழு அன்னைக்கு நான் மீட்டிங்ல பேசினேன். அவங்க எனக்கு சில செய்தி சொன்னாங்க. நாங்க வந்து ஒரு குழுவா அமைச்சு யாரெல்லாம் படிக்கிறதுக்கு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஸ்கூல் காலேஜஸ் போறாங்களோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி நாங்க உதவி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியேப்பட்ட ஆசிரியர்கள் தானே இன்னைக்கு இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுது. ஆமா தானே பிரதர்? அப்போ நம்ம அவங்க மாதிரியான ஆசிரியர்களுடன் ஒரு உடன் சேர்ந்து எடுத்தடுத்து என்ன மாதிரி வேலை செய்யலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் எல்லாரும் யோசிங்க. இது ஒரு நிகழ்ச்சி, காதணி விழா நிகழ்ச்சினா இதோட நம்ம கடந்து போயிடக்கூடாது.
ரொம்ப ஒரு மனநிறைவான ஒரு நிகழ்வா இருக்கு இன்றைய நிகழ்வு. அன்பு சகோதரர் ஆசிரியர் திரு சுப்பிரமணி அவர்களும் அவருடைய இணையர் சகோதரி ரேவதி அவர்கள் இருவருக்குமான ஒரு நல்ல ஒரு செல்வத்தை வந்து பெற்றெடுத்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து கபிலன் முகிலன். இந்த கபிலன் முகிலனுடைய இன்றைய காதணி விழா வந்து இந்த இடத்துல நடக்கிறது. முதலில் அவங்களுக்கு நம்மளுடைய நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வந்து நம்ம அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஆக்சுவலி இதுக்கு வந்து அண்ணன் பா ரஞ்சித் அவர்கள் வந்து பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சி இது. சென்னையில வந்து நம்மளுடைய நிகழ்ச்சி இங்க வந்து காதணி விழா நடக்கிறதுக்காக அன்பு சகோதரர் புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் நீலம் பண்பாட்டு மையம் முருகானந்தம் அவர்கள் சென்னைக்கு வந்து கூட்டு வந்தாங்க ஆபீஸ்க்கு. ஆபீஸ் கூட்டு வந்த பிறகு அங்க வந்து அண்ணா வந்து ஷூட்டிங்ல இருந்தாரு. இங்க அவரது அடுத்த படம் தங்கலான் பிறகு வேட்டுவம்னு சொல்லிட்டு கும்பகோணத்துல தான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த 2 நாளா வந்து சென்னையில வந்து அவர் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சனால சென்னையில வந்து அங்க இருக்கிறாரு. இப்ப அடுத்த ஷெட்யூலுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு. நாம இப்ப பாத்தீங்கன்னா தலித் ஹிஸ்டரி மட்டும் இது வந்து ஏப்ரல் மாதம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மாதம்ன்றனால பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த நாள் வந்து ஏப்ரல் 14. அந்த 14ஐ முன்னிட்டு தலித் வரலாற்று மாதமா தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வந்து நம்முடைய அம்பேத்கரிய வாரிசுகள் வந்து நிகழ்ச்சியை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் சென்னையில ஒரு நிகழ்ச்சியை வந்து பண்ணிட்டு இருக்கிற சூழல்னால அவர் வர முடியாத ஒரு சூழல். ஆனால் அண்ணன் ஒரு வார்த்தை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. முருகானந்தம் அவரிடமும் மதிப்பிற்குரிய சுப்பிரமணி ஐயா அவர்களிடம் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, அண்ணன் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மே மாசம் வரதா இருக்கிறாரு. அந்த மே மாதத்தில் அவருடைய வீட்டிற்கு வரதா இருக்கிறாரு. அதை நான் இந்த இடத்தில் நான் பெருமையுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலையை கருதி கண்டிப்பா அவங்க சகோதரர்கள், சகோதரி, ஆசிரியர் உறவு முறைகள், கூட்டமைப்பு ஆசிரியர்கள் எல்லாருமே கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் என்னோட வருகை தந்த கள்ளக்குறிச்சி நீலம் பண்பாட்டு மையம் பொறுப்பாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும், திருவண்ணாமலை நீலம் பண்பாட்டு மையம் பொறுப்பாளர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், மற்றும் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் சகோதரர் முருகானந்தம் அவரோட வந்திருக்கிற அன்பு சகோதரர் அவர்களுக்கும், இங்க இருக்கிற அனைத்து கூட்டமைப்பு ஆசிரியர் மாவட்ட செயலாளர் ராமையா மற்றும் இருக்கிற உறவுகள் எல்லாருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாம வந்து நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இந்த பகுதிக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய அன்புகள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. உங்களுடைய அன்புகளுக்கு என்னுடைய நன்றிகள். தொடர்ந்து மே மாசம் இங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நூலகங்கள், சட்ட ஆலோசனை மையம், இரவு பாடசாலை, விளையாட்டு மைதானம், இந்த மாதிரி ஒவ்வொன்றா உருக்கிறதா திட்டமிட பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நீலம் பண்பாட்டு மையம் நிறுவனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் வருகை தருகிறாரு. அது உங்களுடைய பகுதியிலே நாங்கள் உருவாக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதற்கான ஆலோசனை கூட்டத்தையும் அண்ணன் அவர்கள், சகோதரர்கள் அவர்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காதணி விழா மகிழ்ச்சியா இருக்குது, பார்க்கறதுக்கு மன நிறைவா இருக்கு. அண்ணன் இல்லாத ஒரு பெரும் வருத்தம் இருக்கு. இருந்தாலும் இங்க இவ்வளவு பேர் உறவு முறைகள் முன்னாடி இந்த காதணி விழா நடக்கிறது தான் எனக்கு ரொம்ப மனநிறைவா இருக்குன்றதை நான் சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய சகோதரர்களுக்கும் இங்க இருக்கிற அன்பு உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. ஜெய் பீம்.
அக்கா, அந்த பக்கம் வாங்கக்கா. பின்னாடி வாங்கக்கா. அந்த பக்கம் வாங்க, அப்படி வாங்க.
Hello, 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 hello,
இங்க பாருங்க. நல்லா சேர்ந்து நல்லா
hello, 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 hello,
அப்படியே பாருங்க.
hello, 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 hello,
ready. அப்படியே ஆனா கொஞ்சம் அப்படியே உள்ள வந்துருங்கண்ணா. உள்ள கொஞ்சம் தள்ளி மறையாம கொஞ்சம் வந்துருங்க. எல்லாம் ரெடி ரெடி ரெடி.
hello, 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 hello,
ஓகேண்ணா, டன். அப்படியே இருங்க, இங்க பாருங்க.
check, hello, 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 check, hello, check, hello, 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 check, hello, check, hello, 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 check, hello, hello, hello.
இன்றைய தினம் காதணி விழா காணப்படுகிறது. கபிலன் முகிலன் அவர்களை வாழ்த்த வருகை தந்துள்ள அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்று.
அன்பு சகோதரர் சுப்பிரமணி அவர்கள் ஆணையனுங்க ஒரு 5 நிமிடம் நான் பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய முக்கியமான ஒரு செயல் திட்டத்தை பத்தி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு 5 நிமிடங்கள் வந்து நீங்க கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் பேசுவேன். இங்க நம்ம தமிழ்நாடு முழுவதும் நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நான் டெய்லி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன். காரணம் வந்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையை, அவருடைய ஐடியாலஜியை வந்து எப்படி மக்களிடம் போய் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரே கான்செப்டுக்காக தமிழ்நாடு முழுவதும் நான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கல நான் புதுக்கோட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி திருச்சி, அரியலூர், கிட்டத்தட்ட அடுத்து கொங்கு மண்டலம் போக போறோம். அடுத்து தென் மாவட்டம் இந்த சைடு போக போறோம். வட மாவட்டம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது எதுக்காக அப்படின்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் யாருன்றத ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை கொண்டு போய் சேர்த்தணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் அந்த ஆலோசனை கூட்டமே நம்ம வந்து நடத்திட்டு இருக்கு. அது அண்ணன் பா ரஞ்சித் அவர்கள் காலா, கபாலி, அட்டகத்தி, மெட்ராஸ், தங்கலான், நட்சத்திரம் நகர்கிறது, அப்புறம் ப்ளூ ஸ்டார், இப்ப பைசன் ஒரு படம் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி திரைப்படத்தின் மூலியமா நம்மளுடைய வாழ்வியலை, நம்மளுடைய அழகான அந்த தத்துவத்தை, நாங்க மக்கள் எப்படி, நாங்க யாரு, எங்களுடைய வரலாறு என்ன அப்படின்றத ஒரு கலைத்துறையில இன்னைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு போயிருக்கிற சேர்த்திருக்கிற பெருமை அண்ணன் பா ரஞ்சித் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த பெருமையின் மூலியமா தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு எல்லாருமே ஒரு அறிமுகமா இருக்கிறோம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப நான் இங்க புதுக்கோட்டை வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு அண்ணன் வந்து எந்த வகையில எனக்கு உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர்ன்ற வகையில தான் எனக்கு அவர் உறவு.
பாபா சாஹேப் அம்பேத்கர்னு ஒருவர் இல்லைன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மேடையில் இருப்பாங்களான்றது எனக்கு தெரியாது. இங்க இருக்கிற ஆசிரியர்கள் பெரும்பான்மையா நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே ஆசிரியர்களா இருக்கிறாங்கன்னா அது காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான்ன்றது தான் இது உண்மை. அவர் மூலியமா பெற்ற அந்த உரிமையில் தான் இன்னைக்கு எல்லாருமே ஆசிரியர்களா நீங்க உருவாகி இருக்கிறோம், மருத்துவர்களா இருக்கிறோம், வழக்கறிஞர்களா இருக்கிறோம். ஏன் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் கூட கால் மிதிச்சிருக்கிறா காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான், வேற யாருமே கிடையாது. அப்போ எங்களை நீ கோயிலுக்கு அனுமதிக்க மாட்ட, எங்களை வந்து நீ உள்ள வீட்டுக்கு வராத, நீ ஈக்குவலா சேர் போட்டு உட்காராத அப்படின்றத ஒட்டச்சி இன்னைக்கு இந்தியா முழுவதும் சமத்துவம் என்ற ஒரு நிலைநிறுத்திய ஒரு பெருமை நம்மளுடைய தேசத்தந்தை புரட்சியாளர் அம்பேத்கரை மட்டும்தான் சாரும். அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை நாம் எந்த அளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்றதை இந்த காதணி விழாவின் மூலியமாக ஒரு மெசேஜ.